ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு என்னோடய ஐடியை வந்துட்டு நான் வந்துட்டு பண்ண போகிறேன். digital influencer செலக்ட் பண்ண போகிறேன். ஐடி லாகின் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும் ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ இந்த இடத்துல பேர் வந்தாச்சு. அப்படியே கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் ஒன்று புதுசாக வந்திருக்கு. ஸோ அந்த புதுசாக வந்திருக்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோம்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்துட்டு இப்படி தான் வரும். முதல்ல இது ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் இருக்கும். அதை மேலே தள்ளி விட்டிங்கன்னா இப்படி தான் வரும். இதில் வந்துட்டு என்னோடய பேர் அண்டு ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும். ரெண்டும் கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சூஸ் ஆப்ஷன் அதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்க போகிறோம். அதில் வந்துட்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா டிஜிட்டல் கண்டென்ட் க்ரியேட்டர் ஃபஸ்ட்டு இருக்குது, digital influencer ரெண்டாவது இருக்குது. நாம் இன்ஃப்ளூயன்சர் தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்மகிட்ட யூடியூப் சேனல் தான் இருக்குது. ஸோ பண்ணியாச்சு. அது பண்ண உடனே அடுத்து கீழே என்ன ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலோட இது யூஆர்எல் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலோட பேர் கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு யூடியூப் சேனலுக்கு மட்டும்தானா? நம்ம அப்படி இல்லை, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ் எது இருந்தாலும் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராமில் பிஸ்னஸ் அக்கௌண்ட் இருக்கணும், ஃபேஸ்புக்கில் வந்துட்டு பேஜ் இருக்கணும். ஸோ எனக்கு வந்துட்டு யூடியூப் இருக்கனால யூடியூபோட யூஆர்எல் போட்டுக்கிறேன், யூடியூபோட நேம் வந்துட்டு இங்கே போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம போட்டுக்கணும். அண்டு சேனல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண டேட் கேட்டிருக்காங்க, அதையும் போட்டுக்கணும். அண்டு வீடியோ போஸ்டிங் டிவைஸ், அதாவது நீங்கள் எந்த டிவைஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஃபோனா இல்லை லேப்டாப்பா இல்லை வந்துட்டு கம்ப்யூட்டரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதையும் போட்டுக்கணும். ஒரு வாரத்துக்கு எத்தனை வீடியோ உங்களால் போட முடியும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அதையும் உங்களுக்கு லைவாகவே காமிக்க போகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், இப்போ வந்துட்டு நம்மளோட சேனலுக்குள்ளே போய் எப்படி யூஆர்எல் எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் அப்படி சேனலுக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ இது வந்துட்டு என்னோடய சேனல், லக்கி சேனல். ஸோ இந்த லக்கி சேனலில் வந்துட்டு இந்த இடத்துல கீழே ஒரு சிம்பிள் இருக்குங்களா, அந்த சிம்பிளை டச் பண்ணுங்கள். அந்த சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். மேலே லக்கி சேனல் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு வியூ சேனல் அப்படிங்கிற அந்த ஒரு லிஸ்ட் இருக்குது. அது சின்னதாக தான் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ், சாரி, ஓகே, எனக்கு வந்துட்டு டென் தௌசண்ட் வியூஸ் வந்துட்டு ஹிட் ஆனதுக்கான இது சே சேனல் தந்திருக்காங்க. ஸோ இந்த அதுவும் இந்த வீடியோலேயே வந்துருச்சு. ஓகே, thank you. இதை நான் not no தந்துக்கிறேன், அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு மறுபடியும் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த லக்கி சேனல் அப்படிங்கிறதோட இதை வந்துட்டு டச் பண்ண உடனே இப்படி தான் வரும். வியூ சேனல் டச் பண்ண உடனே மறுபடியும் இந்த இடத்துல ஒரு சின்ன அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இதுதான் நம்ம லக்கி சேனலோட யூஆர்எல் அண்ட் ஜாயினிங் டேட். ஓகேங்களா? இது ரெண்டும் அங்கே தேவைப்படுது. ஸோ அந்த யூஆர்எல் ஜாயினிங் டேட் இது ரெண்டையும் பார்த்துக்கலாம். யூஆர்எலை வந்துட்டு காப்பி பண்ணிக்கோங்க.
ஓகே, நான் காப்பி பண்ணிட்டேன். ஸோ இது இப்போ அப்படியே நம்ம ஃபார்ம்குள்ளே போயிடலாம். அந்த இடத்துல யூஆர்எலை வந்துட்டு கரெக்டாக பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, பேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம சேனலோட நேம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நான் வந்துட்டு போட்டுக்கிறேன். நான் எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதையும் கேபிட்டல் லெட்டர்லேயே போட்டுக்கிறேன். ஓகே, இந்த ஸ்பெல்லிங் கரெக்டாக அப்படின்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருப்போம். இப்போ அது கரெக்டாக அப்படிங்கிறத பார்த்தலாம். கரெக்டு தான். So lucky channel, luck key channel. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி தான் நானும் இங்கேயும் பதிவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். லக்கு கீ சேனல். ஓகேங்களா? சரி, okay. Enter video content category. Okay, இதை வந்துட்டு கேட்டிருக்காங்க. அதாவது எந்த கண்டென்ட்டில் நீங்கள் வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெனரல் அண்ட் பிஸ்னஸ், நான் பொதுவானதும் போடுவேன், என்னோடய பிஸ்னஸ்க்கு தேவையானதும் போடுவேன். ஸோ அதை வந்துட்டு அப்படியே போட்டுக்கிட்டேன். அப்புறம் சேனல் அக்கௌண்ட் க்ரியேட் டேட், அது வந்துட்டு நான் முன்னாடியே பார்த்தேன் இல்லைங்களா, நீங்கள் பார்த்தீங்க, அதுதான் போடணும். ஸோ அதை வந்துட்டு நம்ம இப்போது என்னென்னு ஒரு தடவை பார்த்துக்கலாம். நவம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? ஓகே, நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. முதல்ல இருபத்தி மூணு, அடுத்து வந்துட்டு நவம்பர் இருபதாம் தேதி. ஓகே, இதை வந்துட்டு போட்டாச்சு. ஸோ டைம் வந்துட்டு இப்போ என்ன டைம் இருக்கோ அதான் இதாகும். பட் நமக்கு டைம் தெரியாதனால நம்ம அப்படியே விட்டுடலாம். செட் அப்படிங்கிற தந்துட்டிங்கன்னா அங்கே வந்துட்டு போட்டாச்சு. இங்கே பதினொன்று பதினஞ்சு, நான் பதினொன்று பதினஞ்சுக்கு தான் பண்ணுறேன். ஸோ அந்த டைம் தான் வரும். ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த எந்த டிவைஸில் வந்துட்டு நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படிங்கிறதான். நான் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் தான் போடுறேன். ஸோ அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன் அப்படிங்கிறத போட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு எத்தனை வீடியோ போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு சிக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுறேன். உங்களால் எத்தனை வீடியோ போட முடியுமோ ரெண்டு மூணு நாலு அஞ்சு எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு சிக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். ஓகே கைஸ், இதெல்லாம் ஒரு தடவை கரெக்டாக பண்ணியிருக்கோமா, ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோமான்னு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. எல்லாமே பண்ணியாச்சு, கரெக்டு. ஓகே, digital influencer, அப்புறம் lucky channel, general business time, Android. Okay, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ சப்மிட் கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாமே இருக்கும். பட் நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷனை மறுபடியும் ஒரு தடவை டச் பண்ணி பார்க்க போகிறேன். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோடய பேர் லக்கி சேனல் பேர் வந்துருச்சு, அண்ட் ஸ்டாஃப் ஐடி வந்துருச்சு, அண்ட் எதை செலக்ட் பண்ண இன்ஃப்ளூயன்சர் வந்துருச்சு.
அது பெண்டிங்கில் இருக்குது. நான் எத்தனாந்தேதி எப்போ பண்ணினேன் அப்படிங்கிற முதல் கொண்டு இங்கே வந்துட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே, இது வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கும் ஆன்சர் இருக்குது. அப்படியே ரிட்டன் வெளியே வந்திங்கன்னா இந்த இடத்துல சேல்ஸ் டீம்னு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல மேபி இந்த இடத்துல தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா இங்கே வந்துடும், செலக்ட் ஆகலைன்னா வராது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதே மாதிரி எல்லோரும் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகாட்டியும் எஸ்பிஓவில் இருக்க யாராவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். ஸோ அது உங்களோட கொலீக்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you guys, thank you.